கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவித்து கொல்லைப்புறம் வழியாக திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டது என்றும், ஆனால் நான்கு ஆண்டுகளில் திமுக பூஜ்ஜியம் மதிப்பெண்தான் பெற்றுள்ளது என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்துள்ளார். சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட அதிமுக சார்பில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தாரை தப்பட்டை, மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் என களை கட்டிய இந்த திருவிழாவில் எங்கு பார்த்தாலும் கரும்புகளாக காட்சியளித்தன. இவ்விழா மேடை கரும்பில் இரட்டை இலை, கரும்பிலான மேடை, கரும்பிலான தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதேபோல் வளாகத்தில் ஜல்லிக்கட்டு காளைகள், நாட்டின காளைகள் மற்றும் காங்கேயம் காளைகள் என நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழகத்தின் பாரம்பரியம் மிக்க காளைகள் அணிவகுத்து நின்றன. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சிறப்பு பூஜை செய்து புதுப்பானையில் அரிசி போட்டு பொங்கலிட்டு விழாவை தொடங்கி வைத்தார். பின்னர் விழாவில் பேசிய அவர், கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவித்து கொல்லைப்புறம் வழியாக திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டது என்றும், ஆனால் நான்கு ஆண்டுகளில் திமுக பூஜ்ஜியம் மதிப்பெண்தான் பெற்றுள்ளது என்றும் கடுமையாக விமர்சித்துள்ளார்.